பனு இஸ்ராயீல் சமூகத்தில் ஒரு மனிதன் தொன்னூற்றொன்பது பேரை கொன்றிருந்தான். அதற்குப் பிறகு அவனுக்கு மனம் வருத்தம் ஏற்பட்டு தான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று தேடினான். ஒரு துறவியை அணுகி அவனிடம் தன்னுடைய பாவத்தைப் பற்றி கூறினான். ஆனால் அந்த துறவி பாவமன்னிப்பு இல்லை என்று பதிலளித்தார். உடனே அந்த மனிதன் அந்த துறவியையும் கொன்று தன் கொலைகளின் எண்ணிக்கையை நூறு ஆக நிறைவு செய்தான். பிறகு அவன் இன்னொரு அறிஞரை நாடி சென்று தான் நூறு பேரை கொன்றுவிட்டதாகவும் தனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்றும் கேட்டான். அந்த அறிஞர், உனக்கும் பாவ மன்னிப்புக்கும் இடையில் என்ன இருக்கிறது? நீ ஒரு நல்ல இடத்திற்குச் செல், அங்கே அல்லாஹுவை வணங்கும் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். நீயும் அவர்களுடன் சேர்ந்து அல்லாஹுவை வணங்கு. உன்னுடைய தீய சமூகத்திற்கு திரும்பாதே என்று கூறினார்கள். அந்த மனிதன் அந்த நல்ல இடத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்தான். பாதி வழியில் அவனுக்கு மரணம் வந்தது. அப்போது அவனுடைய ஆன்மாவை கைப்பற்றுவதற்காக கருணையின் மலக்குகளும் வேதனையின் மலக்குகளும் வந்தனர். இரு பிரிவினரும் அந்த மனிதனை தங்களுடையவர்களாக்கிக் கொள்ள விவாதித்தனர். வேதனையின் மலக்குகள் இவன் எந்த நற்செயலையும் செய்யவில்லை என்று கூறினர். கருணையின் மலக்குகள் இவன் பாவமன்னிப்பு கேட்பதற்காக சென்று கொண்டிருந்தான் என்று கூறினர். அப்போது ஒரு மலக்கு மனித உருவத்தில் வந்து அவர்கள் இருவருக்கும் நடுவரானார். அவர், அவன் வந்த இடத்திற்கும் அவன் போகும் இடத்திற்கும் உள்ள தூரத்தை அளந்து பாருங்கள். எந்த இடத்திற்கு அவன் நெருக்கமாக இருக்கிறானோ அந்த இடத்தை சார்ந்தவனாகவே அவன் இருப்பான் என்று கூறினார். அவர்கள் அளந்து பார்த்தபோது அவன்தான் போக வேண்டிய நல்ல இடத்திற்கு ஒரு சாண் தூரம் நெருக்கமாக இருந்தான். எனவே கருணையின் மலக்குகள் அவனை கொண்டு சென்றனர்.